தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது Manickavasagar பெருமான் அருளி செய்த 8ஆம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற பண்டாய நான்மறை அப்படிங்கிற பதிகத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பதிகத்தில் 7 பாடல்களை இருக்கின்றன. பதிகம் என்றாலே 10 பாடல்கள் என்று சொன்னாலும் சிலவற்றில் மாறுபட்டிருக்கிறது. இந்த பாடல் திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பட்டது. இதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பானது சிவானந்தம் அப்படிங்கிறதுடைய அதற்கு சிவானுபவத்திற்கு ஐயமின்மை கூறுதல் அப்படின்ற தலைப்பிடப்பட்டிருக்கு. பாட்டுக்கு போகலாம். முதல் பாட்டு. பண்டாய நான்மறையும் பாலணுகா மாலயனும் கண்டாரும் இல்லை கடையேனை தொண்டாக கொண்டருளுங் கோகழியன் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறு உரை. இது Manickavasagar பெருமான் தன் நெஞ்சத்தை பார்த்து கூறுவதாக அமைந்திருக்குது. பண்டாய நான்மறையும் அப்படின்னு பழமையான 4 வேதங்களும் அப்படின்னு பொருள். பாலணுகா அவையும் சென்று அணுக முடியாதான். பண்டாய நான்மறையும் பாலணுகா, அந்த இறைவனின் அருகில் அணுக முடியவில்லையாம். மால் அயனும் திருமாலும் பிரம்மனும் கண்டாரும் இல்லை, அவர்களும் அவரை காணவில்லை. கடையேனை கீழ்ப்பட்ட என்னை, கடையேனை தொண்டாக அப்படிப்பட்ட இறைவனாகிய நீ, அதாவது வேதங்களாலும் அணுக முடியவில்லை, பிரம்ம விஷ்ணுவாலும் பார்க்க முடியவில்லை, அப்படிப்பட்ட நீ கடையனாகிய என்னை தொண்டாக கொண்டு, என்னை அடிமை பூண்டு கொண்டு அருளும் அருள் புரிகின்ற கோகழி என் கோமார்க்கு, திருப்பெருந்துறை, கோகழி என்றால் திருப்பெருந்துறை, அந்த திருப்பெருந்துறையில் உறையும் எங்கோமார்க்கு, என்னுடைய எங்கோமானாகிய என்னுடைய தலைவனுக்கு நெஞ்சமே என்னுடைய மனமே உண்டாமோ கைமாறு உரை, அவனுக்கு செய்யக்கூடிய கைமாறு, அதாவது அவனுடைய கருணைக்கு, என்னை ஆண்டு கொண்ட திறத்திற்கு செய்யக்கூடிய கைமாறு ஏதேனும் இருக்கின்றதா சொல் அப்படின்னு கேட்பதாக அமைந்திருக்குது. அடுத்து இரண்டாவது பாட்டு. உள்ள மல மூன்றும் மாய உரு பெருந்தேன் வெள்ளந்தரும் பரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமீன்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவி காடு. இங்கே உள்ள மல மூன்றும் மாய, உள்ளத்திலே இருக்கிற ஆன்ம கன்ம மாயை அப்படிங்கிற மூன்று மும்மலங்களும் அழியும்படியாக மாய ஒரு பெருந்தேன் அப்படின்னா பொழிகின்ற பெருந்தேன், அதாவது பெருந்தேன் வெள்ளம் அப்படின்னா பெருங்கருணை வெள்ளம், அந்த இறைவனுடைய கருணை வெள்ளமே தேனாக, இனிமையான தேனாக, தேன் வெள்ளமாக பொழிகின்றது. அப்படி வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல், அப்படி கொடுக்கக்கூடிய குதிரை மேல் வந்த வள்ளலாகிய சிவபெருமான் மருவும் பெருந்துறையை, மருவும்னா அங்கே போய் வீற்றிருக்கின்ற பெருந்துறையை, திருப்பெருந்துறையை வாழ்த்துமின்கள், வாழ்த்துங்கள் அப்படிங்கிறாரு. அப்படி வாழ்த்த கருவும் கெடும் பிறவி காடு, இந்த பிறவி காடானது பிறவி காடு போன்று திரும்ப திரும்ப வினைகள் பூக்கின்ற காடு அது. அதாவது அந்த பிறவியிலே திரும்ப பிறக்க பிறக்க வினைகள் தோன்றும். அதனால் அந்த பிறவி காடு கருவும் கெடும் அப்படின்னா வேரோடு அழியும். அந்த இதன் பொருளாக திருப்பெருந்துறையில் உரைகின்ற பெருமானை வாழ்த்துங்கள், உங்களுடைய பிறவி பிணியானது வேரோடு கெடும் அப்படின்றது பொருள். அடுத்த மூன்றாவது பாட்டுக்கு போகலாம். காட்டகத்து வேடன் கடலில் வலைவாணன் நாட்டிற்பரிப்பாகன் நம் வீணையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமல பாதம் மருளுங்கெட நெஞ்சே வாழ்த்து. இதில் நெஞ்சத்தை வாழ்த்தச் சொல்லுகிறாரு யாரு? யாரை வாழ்த்தச் சொல்லுகிறாரு? காட்டகத்து வேடன், காட்டிலே வேடனாக வந்தவன் யாரு? சிவபெருமான். அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை, மகாபாரதத்தில் அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்காக கண்ணனுடைய அறிவுரையின்படி தவம் செய்கிறான். அப்படி தவம் செய்த அர்ஜுனனுக்கு இறைவனாகிய சிவபெருமான் அருள் புரிகிறார். அப்படி அருள் புரியும் பொழுது வேடனாக உருக்கொண்டு வருகிறார் அவர். எப்படின்னா, துரியோதனன் அர்ஜுனன் தவம் செய்ய போகிறான்னு தெரிந்து போயிற்று. ஏற்கனவே அவனை மிஞ்ச முடியாது, இந்த தவத்தினால் அவன் இன்னொரு அஸ்திரத்தையும் கிடைத்துவிட்டால் பெரும் கஷ்டம் அப்படிங்கிறதுனால ஒரு அசுரனை அனுப்புகிறான் அவனிடத்தில். மூசாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் பன்றியின் வடிவிலே அங்கே வரான். அப்போது அர்ஜுனனுடைய தவத்தை கலைக்க அந்த பன்றி வர அர்ஜுனனும் ஒரு அம்பு எய்கிறான். அதே நேரத்தில் இறைவனும் அம்பு எய்கிறாரு. ரெண்டு அம்பும் ஒரே நேரத்திலே படுகின்றது. இதனால் சர்ச்சை செய்கிறார். வேண்டுமென்றே சிவபெருமான் பக்தனை சோதிப்பதற்காக வந்த காரணத்தினால தான் எய்த அம்பாலேயே பன்றி இறந்தது அப்படின்னு சொல்ல, இவன் ஒரு சாதாரண வேடனுக்கு இவ்வளவா அப்படின்ட்டு அர்ஜுனனும் சண்டை போடுகிறான். ரெண்டு பேரும் சண்டை போட பெரும் சண்டை. அப்பொழுது அர்ஜுனன் அவருடைய தலையிலே அடிக்கிறான். அதனால் அதில் தழும்பு கூட ஏற்பட்டு விடுகிறது. இதன் பிறகு இறைவன் என்று தெரிந்து கொண்ட பிறகு அர்ஜுனன் அவரிடம் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து மன்னிப்பு வேண்டுகிறான். இவ்வாறு காட்டகத்து வேடன் வேடனாக வந்து அவனுக்கு அருள் புரிந்தவர் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு. இது திருவேட்களம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இறைவனுக்கு இன்னமும் அந்த தலையிலே பட்ட அடி இருக்கும். அடுத்து கடலில் வலைவாணன், கடலில் மீனவனாக வந்தவன். இங்கே இந்த புராண கதை என்ன அப்படின்னா, உமாதேவிக்கு வேதங்களின் பொருளை உரைக்கும் பொழுது அவள் அலட்சியமாக இருக்க இறைவன் அவளை சபித்து பூலோகத்தில் படிப்பறிவு இல்லாத குலத்திலே பிறக்க வேண்டும் என்று, ஒரு மீனவ பெண்ணாக பிறக்க வேண்டும் என்று சொல்லி சாபம் கொடுக்கிறார். அப்பொழுது அவரை பார்க்க வந்த முருகனும் பிள்ளையார் அவர்களுக்கும் இறைவன் மீது கோபம் கொண்டு இந்த வேதத்தால் அல்லவா இவ்வளவு ஏற்பட்டது என்று அதை தூக்கி கடலில் எறிகிறார்கள். அப்பொழுது நந்தி தேவர் அவர்களை உள்ளே விட்ட காரணத்தினால் சிவபெருமான் நந்தியையும் சுறாமீனாக பிறக்கும்படி சாபம் கொடுக்கிறார். நந்தி சுறாமீனிலே வேதத்தை காக்கும்படியாக கடலிலே சுற்றி திரிகிறார். பிறகு உமாதேவி பூலோகத்தில் ஒரு மீனவ, இது திருவிளையாடல் கதையில நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூலோகத்தில் மீனவ பெண்ணாக பிறக்கிறாள். அந்த சுறாமீனை எவராலும் அடக்க முடியவில்லை, மீனவர்கள் துன்பப்படுகிறார்கள். அப்பொழுது மீனவனாக வந்து அந்த சுறாவை அவர் அடக்குகிறார். இறைவன் என்று தெரிந்தவுடனே நந்தி பகவான் அல்லவா அந்த சுறாமீன், வேதங்களை அவர் பெற்றுக்கொள்கிறார். இது ஒரு கதை. அவ்வாறு இந்த திருவிளையாடல். கடலில் வலைவாணன், நாட்டிற் பரிபாகன். இந்த கதை உங்களுக்கு பல தடவை சொல்லியிருப்பேன். ஏன்னா குதிரை வீரனாக வந்து மாணிக்கவாசக பெருமானுக்கு அருள் புரிந்தது. நாட்டிற் பரிபாகன் நம் வினையை வீட்டி, நம்முடைய தீய வினைகளை எல்லா வினைகளையுமே வீட்டின நீக்கி அழித்து அருளும் பெருந்துறையின் அருளக்கூடிய பெருந்துறையின் பெருந்துறையான் திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற இறைவன் அங்கமல பாதம் அழகிய தாமரை பாதத்தை மருளுங்கெட, அதாவது அறியாமையாகிய இருள் கெட நெஞ்சே வாழ்த்து, மனமே நீ வாழ்த்துவாயாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டுக்கு போகலாம். நாலாவது பாட்டு. வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தருவாருஞ் சூழ்ந்தமரர் சென்றிறைஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்று இறைஞ்சி ஏற்றும் நமர். பாட்டுக்கு பொருள் சொல்றேன். வாழ்ந்தார்கள், வாழ்ந்தார்கள்னா யார் வாழ்ந்தார்கள்னா இறைவனுடைய திருவடிகளை போற்றி புகழ்கிற அன்புடைய சிவனடியார்கள், அவர்கள் தான் வாழ்ந்தார்களாம். அப்படி வாழ்ந்தவர்கள் ஆமாறும், அப்படி வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுபவர்களும் மற்றவர்களெல்லாம் கிடையாதான். வல்வினையை மாய்ப்பாரும், தங்களுடைய வலிய வினைகளை எல்லாம் அந்த வினை பயன்களை எல்லாம் அளிக்கக்கூடியவர்களும், தாழ்ந்துலகமேத்த இந்த உலகமெல்லாம் அவர்களை வணங்கி புகழும்படியாக ஏத்த தருவாரும் தகுவாரும், அப்படி போற்றும்படிக்காக தகுதி உடையவர்களும், அதாவது தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும் அப்படின்னு பொருள். தகுவாரும் சூழ்ந்தமரர் சென்றிறைஞ்சி, அதாவது தேவர்களை எல்லாம் சென்று இறைஞ்சி ஏத்தும் புகழக்கூடிய திருவார் பெருந்துறையை திருப்பெருந்துறையை நன்று இறைஞ்சி நன்றாக இறைஞ்சி வேண்டி ஏத்துபவர்கள் எல்லாரும் ஏத்தும் நமர், அப்படி ஏத்துபவர்கள் எல்லோரும் நம்மவர்கள் ஆவார்கள், அதாவது நம்மை போன்ற சிவன் அன்பர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வாழ்கின்றவர்கள் வாழ்ந்தார்கள் ஆவாரும், வல்வினையை மாய்ப்பாரும் எல்லாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும், இந்த உலகமெல்லாம் ஏத்தி புகழ்வதற்கு தகுதி உடையவர்களும் அவர்கள் எல்லோரும் யார் என்றால் அவர்கள் நம்மவர்கள், அவர்கள் சிவனின் மீது அன்பு கொண்டவன் காரணத்தினால் நன்றிறைஞ்சி ஏத்தும் நமர் அப்படிங்கிறாரு. அடுத்த பாட்டு ஐந்தாவது பாட்டை பார்க்கலாம். நன்னி பெருந்துறையை நம்மிட இடர்கள் போயகல எண்ணி எழு கோகழி கரசை பண்ணின் மொழியாளொடு உத்தர கோசமங்கை மன்னி கழியாதிருந்தவனை காண். இந்த பாட்டுக்கு பொருள் சொல்றேன். நன்னி பெருந்துறையை அப்படின்னா நன்னினா நாடி, அதாவது திருப்பெருந்துறை அப்படின்ற அந்த ஊரை. இங்கே தான் மாணிக்கவாசக பெருமானுக்கு இறைவன் குருவடிவாக வந்து காட்சி கொடுத்தது சொல்லியிருப்பேன். நன்னி பெருந்துறையை நம்மிடர்கள் போய் அகல, நம்முடைய துன்பங்களெல்லாம் அகலும்படியாக அதை இந்த திருப்பெருந்துறையை நாடி எண்ணி அதை ஆராய்ந்து மனதிலே அதை நினைத்து எழு கோகழிக்கரசை, இந்த திருப்பெருந்துறைக்கு அரசனாக உள்ள சிவபெருமானை பண்ணின் மொழியாளோடு, பண்ணின் மொழியாளோடு உமாதேவி, இனிமையான மொழியை பேசக்கூடிய உமாதேவியோடு உத்தர கோசமங்கை, உத்தர கோசமங்கையில் மன்னி அங்கே நிலை பெற்று கழியாதிருந்தவனை காண், நீங்காது அங்கே உறைந்திருக்கின்ற இறைவனை காண்பாயாக அப்படின்னு சொல்றாரு. இங்கே இறைவன் குருவடிவாக வந்து திருப்பெருந்துறையில் அருளி செய்ய இங்கே உத்தர கோசமங்கையில் உமையொரு பாகனாக இறைவனுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த இரண்டு ஊரையும் பற்றி இங்கே குறிப்பிடுகிறார் அவர். கழியாதிருந்தவனை காண், நீங்காது இருக்கின்றவனை காண்பாயாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டு ஆறாவது பாட்டு. காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயார பேசு. இங்கே காணும் கரணங்கள் எல்லாம் அப்படின்னு நாம் பார்க்கின்ற அந்த கரணங்கள் அப்படின்னா கருவிகள், அறிகின்ற கருவிகள் எல்லாம் என்னென்ன உடலிலே என்னென்ன கருவிகள் இருக்கின்றதோ அத்தனையும் கருவிகள் எல்லாம் பேரின்பம் என அவற்றையெல்லாம் பேரின்பம், இறைவனை நினைக்கின்ற காரணத்தால் அவையெல்லாம் பேரின்பமா. இறைவனுடைய காட்சியை கண்டால் அது கண்ணுக்கு இன்பம் அப்படின்னு, அது ஒன்றொன்றுக்கும் அவனுடைய மொழியை கேட்பது, அவனை போற்றி பாடுவதை கேட்டால் செவிக்கின்பம், இப்படி அத்தனையும் பேரின்பம் என எண்ணும் பேரின்பம் என பேணுகின்ற அடியார் சிவனின் அடியவர்கள் பிறப்பகல அவர்களுடைய பிறப்பை அகல அகலும்படியாக நீக்கும்படியாக, அதாவது இந்த பிறவி அப்படிங்கிற துன்பத்தை நீக்க காணும் பெரியானை, காணும் அப்படிங்கிறது இங்கே அருள் நோக்கம் தருகின்ற பெரியானை. காணும்னா வெறும் காட்சி இல்லை, இறைவனுடைய காட்சி, அருள் நோக்கம் தருகின்ற காட்சி. காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை, திருப்பெருந்துறை என்னும் ஊரிலே என்றைக்கும் நீங்காது இருக்கின்ற இறைவனை வாயார பேசு, உன் வாயார அவரை பற்றி பேசி பாடி புகழ், அதுதான் பொருள். அடுத்து ஏழாவது பாட்டு. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணிவார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் அப்படின்னா நாம் எதை பற்றி பேசுகின்ற பொருள் அப்படின்னா உயர்த்தி சொல்லுகின்ற பொருள், மற்றவற்றை பற்றி பேசுவதில்லை இல்லையா? எதையெல்லாம் நாம் உயர்வாக சொல்லுகின்றோமோ அந்த பொருட்களை எல்லாம் இருப்பிடமாக, தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவன். பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் அப்படின்னா இருப்பிடம், இலக்கிதம்னா இருப்பிடமாக கொண்டவன். பேச்சிறந்த பேச்சுக்களுக்கும் அப்பாற்பட்ட, பேச்சு என்பது இறந்து போய்விட்டது, கடந்து போன பேச்சையெல்லாம் கடந்து போன மாசில் மணி, குற்றமில்லாத மணி போன்ற இறைவனுடைய மணி வார்த்தை, அவனுடைய மணியான வார்த்தைகள் பேசி இங்கே திருப்பெருந்துறையில் இறைவன் அவரை வா என்று அழைத்து பேசிய அந்த வார்த்தை மணி வார்த்தை என்கிறார்.
மணிவார்த்தை பேசி பெருந்துறையே என்று அவனை பற்றி பேசி பெருந்துறையானே என்று நான் சொல்லி பிறப்பறுத்தேன், என்னுடைய பிறவியை அறுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து, அவனுடைய திருவடிகள் என்பது மருந்து போன்றதாம். அதாவது பிறவி பிணியை நீக்குவதற்கான மருந்து அவனுடைய திருவடிகள் என்பதால் அந்த மருந்தின் அடி என் மனத்தே வைத்து நான் என்னுடைய பிறப்பை அறுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு இங்கே. இங்கே நாம் 7 பாடல்களை பண்டாய நான்மறை என்ற தலைப்பின் கீழ் உள்ள பதிகத்தை நாம் பார்த்தோம். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.